ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர்தாமே உங்களை வழிநடத்துவாராக. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய வேதனையை கூட்டார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலே நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற ஐஸ்வர்யம் அது உங்களுக்கு வேதனையை தராது, அது மிகுந்த நன்மைக்கு ஏதுவானதாக இருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலே நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற உங்களுடைய வருமானங்கள், உங்களுடைய ஐஸ்வர்யங்கள் எல்லாம் அது மென்மேலும் உங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை தரும், சந்தோஷத்தை கொடுக்கும். அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிறைவை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால உங்க கையில எவ்வளவு இருக்கு அப்படின்றத பார்க்காதீங்க, அது யாரிடத்திலிருந்து வந்தது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். உங்களுடைய கரங்களில் இருக்கக்கூடிய அந்த வருமானம் தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்டு உங்க கரங்களில் இருக்குமானால் அது உங்கள் வாழ்க்கைக்கு போதுமானதாக இருக்கும். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே மிகுந்த ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறதா இருக்கும். இன்றைக்கு தேவனிடத்திலிருந்து பெறாமல் அநேகர் அதிகப்படியான ஐஸ்வர்யவான்களாக இந்த பூமியில் இருக்கிறார்கள். அவர்களோடு கூட ஒப்பிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்று தேவனுடைய ஆசீர்வாதத்தினாலே நீங்கள் ஐஸ்வர்யத்தை பெற்றிருக்கிறீர்கள். தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கிற அந்த ஐஸ்வர்யத்தை முதலாவது பாக்கியமாக நீங்கள் எண்ண வேண்டும். தேவன் உங்களுடைய கரங்களை ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கிற சமாதானமான வாழ்க்கையை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். சமாதானமான ஒரு குடும்பத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். சமாதானமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அதற்காக முதலாவது நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். தேவன் ஒருவருக்கும் குறை வைக்கிறவர் அல்ல. அவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற தேவன். அவரை நம்பி இருக்கிற ஒருவரையும் அவர் கைவிடாமல் நடத்துகிற தேவன் என்பதை முதலாவது நீங்கள் முழுமையாக அறிந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தரும். அதுல வேதனை என்பதே இருக்காது. இன்றைக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் அநேகர் ஐஸ்வர்யவான்களாய் இருக்கிறார்கள். ஆனால் அதிலே மிகுந்த வேதனையோடு கூட அவர்கள் இருக்கிறார்கள். மிகுந்த சஞ்சலத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாளிலும் உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கொடுத்து கர்த்தர் உங்களை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். எனவே இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாயிருக்கும், மிகவும் சிறப்பான ஒரு நாளாயிருக்கும். மனமகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் கூட இந்த நாளை துவங்குங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.